வண்டி வந்து 2019 மாடல் BS4 வண்டி. BS4 வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது மார்க்கெட்டில். அதுவும் பொலேரோ வந்து பொலேரோவில் கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். 6 மாதம் இன்ஜினுக்கு வாரண்டி, 6 மாதம் ஃப்ரீ ஸ்கேனிங் எல்லாமே நம்ம Vannam Media நேயர்களுக்காக நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல தரமான ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா, லோடு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா மகேந்திரா மேக்ஸிமோ ப்ளஸ் இது உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம Vannam Media நேயர்களுக்காக பெரிய வண்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு வண்டி நம்ம டைரக்ட் பார்ட்டி சேல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. 0 டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் போதும், நீங்கள் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. கையில் பணமே இல்லைன்னா கூட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு car எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்மளோட கஸ்டமரோட ஓன் car இது. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு. லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து இது எல்லாமே பக்காவான குட் கண்டிஷனில் நல்ல சர்வீஸோட நல்ல தரமான முறையில் குறைந்த விலையில நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நல்ல வண்டி எடுக்கணும், ஒரு நல்ல வண்டி லோடு வண்டி எடுக்கணும்னா அம்பத்தூர் Kallikuppam மாறன் கார்ஸுக்கு வாங்க. நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் வாரண்டியோட 2020க்கு மேலே இருக்க எல்லா டாடா ஏசிக்குமே 6 மாதம் வாரண்டியோட நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வந்து பாருங்க, இந்த 6 மாசத்துக்கு வண்டிக்கு நாங்கள் பொறுப்பு. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நாங்களே பார்த்து கொடுப்போம். வந்து பாருங்க, தரமான டாடா ஏஸ் எடுக்கணும்னா சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க. நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ண தேவையில்ல. வண்டி எடுத்து அப்படியே நீங்க வண்டி ஓட்டலாம். ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணணும், செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியம் நம்ம மாறன் கார்ஸ்ல கிடையவே கிடையாது. என்னை நம்பி வாங்க, வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. வண்டி நம்மளோட வண்டி தரமா இருந்தா 4 பேருக்கு நீங்க சொல்லுங்க, அதுவே நமக்கு போதும். வணக்கம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ்ல கூண்டு வண்டி. கூண்டு வந்து பாத்தீங்கன்னா நல்லா லைட் வெயிட்ல நல்லா பக்காவான கூண்டு, தெளிவா இருக்கு. வண்டி வந்து 2019 மாடல் BS4 வண்டி. BS4 வந்து ரொம்ப டிமாண்டா இருக்கு மார்க்கெட்ல. அதுவும் பொலேரோ வந்து பொலேரோல கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட இந்த ஒரு வண்டி தான் ஸ்டாக்ல இருக்கு. வந்து பாருங்க. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் டிசம்பர் மாசம் வரைக்கும், அடுத்த வருஷம் டிசம்பர் மாசம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு 10 மாசம் கரண்ட்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நாங்கள் பக்காவாக பண்ணி கொடுத்துறோம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே கிடையாது. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வந்து பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 40,000 ரூபாய் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும். வெறும் 40,000 ரூபாய் முன்பணத்துல நல்ல தரமான ஒரு பொலேரோ கூண்டு வண்டி நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா மாறன் கார்ஸுக்கு வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. நம்ம கிட்ட நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே வண்டி ஓட்டலாம். தரம்னாலே மாறன் கார்ஸ் தான். மாறன் கார்ஸ்னாலே தரம் தான். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக அடுத்த வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30. இது வந்து பாத்தீங்கன்னா 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். டயர் வந்து பாத்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்கோம். 4 டயருமே புதுசு MRF போட்டிருக்கோம். பக்காவா இருக்கும். எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துறோம். 6 மாசம் இன்ஜினுக்கு வாரண்டி, 6 மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங் எல்லாமே நம்ம Vannam Media நேயர்களுக்காக நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க பயப்படவே தேவை கிடையாது. ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஏன் நீங்க வந்து மாறன் கார்ஸ்ல மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ண தேவை கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு நம்ம வாரண்டியோட கொடுக்குறோம் ஒரு பொருளை. அப்போ வந்து நம்மளோட பொருள் எந்த அளவுக்கு தரமா இருக்கும்னு நீங்க பாத்துக்கீங்க. அதனால நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது மாறன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். டேரக்டா வந்தீங்கன்னா எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி பேசி முடிச்சுக்கலாம். வாங்க, மாறன் கார்ஸை நம்பி வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. இப்போ வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். நீங்க ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல தரமான ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா, லோடு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா மகேந்திரா மேக்ஸிமோ பிளஸ் இது உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நல்ல வண்டி எடுத்து நல்லா சம்பாதிக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 2013 மாடலு. எஃப்சி வந்து 11 மாசம், இன்சூரன்ஸ் 11 மாசம் கரண்ட்ல இருக்கு. செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டயர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 80% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கும் ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ண தேவை கிடையாது. வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கிடையாது. நீங்க எடுத்தீங்கன்னா நெட் கேஷ்ல தான் எடுக்கணும். வாங்க, இந்த வண்டி ஒரு 1.60னா நம்ம கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஈச்சர் ஒன்று போட்டிருந்தோம் 10 ஃபீட்டு. அந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம Vannam Media நேயர்களுக்காக பெரிய வண்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு வண்டி நம்ம டைரக்ட் பார்ட்டி சேல் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னர் வண்டி. இது பஃபு கொண்டு வித் ஏசி அட்டாச்மெண்ட்டோட இருக்கு. ஒரு மீன் லோடு அடிக்கிறவங்களுக்கு இல்லை வந்து கூலிங்கான ப்ராடக்ட் எடுத்துன்னு போறவங்களுக்கு இந்த வண்டி சூட்டபிளாக இருக்கும். ஏசியோட இருக்கு. கண்டெய்னர் எல்லாமே பக்கா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கு. 6 வீல் வண்டி. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டி பத்தி டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. டீடைல்ஸ் எல்லாமே ஷேர் பண்றேன், போட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்றேன். வாங்க. இந்த வண்டிக்கு வந்து ஓனர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 8.25 கோட் பண்றாரு. என்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டியோட டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடல், BS4 வண்டி, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ஒரு 4 மாசம் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3.65 கோட் பண்ணுறோம். டேரெக்டாக வாங்க, நெகோஷியேட் பண்ணி எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். வாங்க. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வண்ணம் மீடியாவில் வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் வீடியோ பார்க்காம வந்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம வண்ண மீடியாவுக்காக மட்டும்தான் நம்ம இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். 3.65ன்றது நம்ம வண்ண மீடியாவில் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான். நீங்கள் இந்த வண்டியை பார்க்கும்போதே நான் வண்ண மீடியா பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 3.65 நம்ம கொட்டேஷன் கொடுத்துருவோம். மேற்கொண்டு நெகோசியேஷனும் இருக்குது. டயரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி வந்து பாச்சனல் போட்டு நல்லா பக்காவாக கட்டியிருக்காங்க. பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் போதும், நீங்கள் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. கையில் பணமே இல்லைனா கூட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வெறும் document charge, name transfer charge மட்டும் தான் நீங்கள் வந்து பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு வர அடிஷ்னல் செலவாக இருக்கும். ஒரு நல்ல வண்டி BS4ல எடுக்கணும்னா தாராளமாக நீங்கள் மாறன் காசு வாங்க. இந்த வண்டி பாருங்க, எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2020 model. FC 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 5 மாசம் கரண்ட்ல இருக்கு. நம்ம வண்ண மீடியா நேயர்களுக்காக இந்த வண்டி ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. புது கிளச் பிளேட்டு. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ணவே தேவை கிடையாது. 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி ப்ளஸ் 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்குறோம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் இருந்தால் போதும். வாங்க.
வண்டி தொட்டி பாடி அதெல்லாம்.
வண்டி வந்து பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி. பாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு பாடி. வண்டியோட பாடி பார்த்தாலே தெரியும், லோடே அடிக்காத வண்டி இது. வண்டி பிளாட்ஃபார்ம் வந்து ஒரிஜினல் கம்பெனி ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. அந்த அளவுக்கு லோடு ஏத்தாம லைட் வெயிட் பொருள் ஓடின்னு இந்த வண்டி. வந்து பாருங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு உண்மையாக ரொம்ப லக்கு தான். ஏன்னா வண்டி ஓடாத வண்டி. வாங்க. கிலோமீட்டர் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. 2020ல இருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 55 அது மாதிரி தான் ஓடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு கணக்கு பண்ணும்போது இது வந்து ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் தான். வந்து பாருங்க. ரேட்டை வந்து நெகோஷியேட் பண்ணி எவ்வளோ நம்மளால முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க. வாங்க. நம்ம வண்ண மீடியா நேயர்களுக்காக சிஎன்ஜி வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு சிஎன்ஜி மாடலு, 2021 model. FC வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி, நம்மளே கட்டின பாடி தான். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. டயர் மாற்ற தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி ப்ளஸ் 6 மாசத்துக்கு ஸ்கேனிங் ஃப்ரீ எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். வாரண்டியோட ஒரு சிஎன்ஜி வண்டி நீங்கள் எடுக்கணும்னா மாறன் கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 சிலிண்டர் வண்டி. அதாவது சிஎன்ஜி வண்டியில் 2 சிலிண்டர், 3 சிலிண்டர் 2 டைப்ஸ் இருக்கு. அதாவது டேங்க் கெப்பாசிட்டி தான், வேற ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் கிடையாது. இன்ஜின் எல்லாமே சேம் தான். இது வந்து 2 சிலிண்டர் டேங்க் வரும். இன்னொரு மாடலில் வந்து 3 சிலிண்டர் வரும். கெப்பாசிட்டி, ஃபியூல் கெப்பாசிட்டி தவிர வேற ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. இந்த வண்டி 2 சிலிண்டர் வண்டி. வந்து பாருங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 அந்த ரேஞ்சு கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க கஸ்டமர்ஸு. வந்து பாருங்க.
எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நல்லா பக்கா கண்டிஷனில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடலு. FC வந்து 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து புது பாடி, பா சேனல் போட்டு கலாய் தகடு போட்டு பக்காவாக கட்டியிருக்கோம். 4 டயருமே புதுசு MRF போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. நல்ல ஒரு தரமான டாடா ஏஸ் வாங்கணும்னா மாறன் கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வந்து கம்மியாக தான் ஓடி இருக்கு. 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு 6 மாசம் நம்ம வந்து எதுக்காக வாரண்டி கொடுக்குறோம்னா, கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டு எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஓட்டினாதான் நமக்கும் ஒரு நல்ல பேர், அவங்களும் சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போயிட்டு நல்லா சம்பாதிப்பாங்க. அதனாலதான் இந்த 6 மாசத்துக்கு வண்டியில வந்து இன்ஜின் வேலை வச்சதுன்னா அதுக்கு முழு பொறுப்பு நாங்களே ஏற்றுட்டு நாங்களே முழு செலவும் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கஸ்டமரோட திருப்திக்காக மட்டும்தான் பண்றோம். வாங்கிட்டு போறவங்க எந்த ஒரு செலவுமே இல்லாம இருக்கணும், வண்டி எடுத்துட்டு போயிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வாரண்டி சர்வீஸ் எல்லாமே கொடுக்குறோம். அதனால நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுக்கணும்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்க என்னை நம்பி வாங்க, வண்டி எடுங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கண்ணை மூடின்னு எடுத்துட்டு போகலாம். மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு தான் செக் பண்ணி எடுக்கணுன்ற அவசியமே தேவையே கிடையாது. வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க வெறும் ஒரு 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டி மட்டும் இல்லை, நம்ம கிட்ட 2020க்கு மேல இருக்க எல்லா வண்டிக்குமே 20,000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்டி கூட எடுத்துட்டு போகலாம். ஒரு சில வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் கூட இருக்கு. இப்போ வாங்க அடுத்து ஃபுல் ஃபைனான்ஸ்ல என்ன வண்டின்னுட்டு பார்ப்போம் வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒவ்வொரு வீடியோக்குமே ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுப்போம். இந்த வீடியோவில் வந்து ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ்ல ஒரு வண்டி நம்ம கஸ்டமர் ஏதாவது ஒரு கஸ்டமர் கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு நம்ம கொடுத்து உதவணும்னு ஆசைப்படுறோம். அதனால இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா பாச்சனல் போட்டு தெளிவாக கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே நீட்டாக இருக்கும். லோடு ஓடாத வண்டி, கட்டு தட்டாத வண்டி. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே புதுசு MRF போட்டிருக்கோம். FC வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 மாதம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்காக பண்ணி கொடுத்துறோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். சர்வீஸ்னாலே மாறன் கார்ஸ் தான். நீங்க நம்பி எடுத்துட்டு போகலாம் இந்த வண்டியை. மாறன் கார்ஸை நம்பி வாங்க. செக் பண்ணாம வண்டி எடுத்துட்டு போங்க. நம்ம ஏன் செக் பண்ணாம வண்டி எடுத்துட்டு போங்கன்னு சொல்றேன்னா அந்த அளவுக்கு மாறன் கார்ஸ்னாலே தரம் தான். நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது ஒரு ஃபால்ட்னா கூட அதுக்கு முழு பொறுப்பா நாங்க பண்ணி கொடுப்போம். கூடிய சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ்ல சர்வீஸ் சென்டரும் சேர்த்து ஓப்பன் பண்ண போறோம். அதனால நீங்க சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பயமோ கவலையோ தேவையே கிடையாது. எல்லாமே பக்காவா இருக்கும். 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் ஃபைனான்ஸ்ல எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டி நீங்க 0 டவுன் பேமெண்ட்ல எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டி எதுக்காக நம்ம 0 டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோம்னா முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களும் பயனடையணுன்றதுக்காக தான் கொடுக்குறோம். கையில பணமே இல்லாதவங்களும் வண்டி எடுத்து சொந்தமா ஓட்டணுன்றதுக்காக தான் கொடுக்குறோம். அதனால கையில பணம் இல்லாதவங்க இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு car எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்மளோட கஸ்டமரோட ஓன் car. இது ஓனர் சேல் தான், டைரக்ட் ஓனர் சேல் தான். இந்த வண்டியோட மாடல் டீடைல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Hyundai i20 diesel variant, 2012 model. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே லைவ்ல இருக்குது. டீசல் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் i20யில். இந்த வண்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3.50 கோட் பண்ணுறாரு. நெகோஷியபிள் தான். ஆஃபீஸ்க்கு வாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டேரெக்டாக ஓனர் ஆஃபீஸ்க்கே வர சொல்கிறேன். டேரெக்டாக ஓனர் கிட்ட பேசி உங்களால் எவ்வளோ பேசி கம்மி பண்ண முடியுதோ கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும், சிபில் நல்லா இருந்தால் 2.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ஃபினான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. டேரெக்டாக ஓனர் கிட்டே நம்ம பேசி முடிச்சு கொடுத்துடலாம். 3.50 ஓனர் கோட் பண்ணுறாங்க. நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்கன்னு கேளுங்க, நான் பேசி கொடுக்குறேன். ஓனரே டைரெக்டாக வர வச்சு எவ்வளோ கம்மி பண்ண முடியுதோ கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். வந்து பாருங்க, வாங்க.